பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகளில் ஒன்றான ஆதார் அட்டையின் பல்வேறு சேவைகளை பெறுவதற்கான மையத்தை சீர்காழி நகராட்சி நிர்வாகம் திடீரென மூடியுள்ளதால் பொதுமக்கள் பெரும் ஏமாற்றத்திற்கும் சிரமத்திற்கும் ஆளாகியுள்ளனர். அரசு நலத்திட்டங்கள், கல்வி உதவித்தொகை போன்ற முக்கியமான தேவைகளுக்கு ஆதார் சேவை மையத்தை நாடி வரும் பொதுமக்கள் மையத்தின் கதவுகள் பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டு மிகுந்த ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். காந்தி பூங்காவில் செயல்பட்டு வந்த மையம் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்கு சொந்தமான காந்தி பூங்காவில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஆதார் சேவை மையம் ஒன்று செயல்பட்டு வந்தது. இந்த பகுதி நகரின் மையத்தில் அமைந்துள்ளதால் சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என நாள்தோறும் ஏராளமானோர் இங்கு வந்து தங்களின் ஆதார் தொடர்பான சேவைகளை பெற்று வந்தனர். பூங்காவின் அமைதியான சூழலில் மக்கள் காத்திருந்து தங்கள் வேலைகளை முடித்துக் கொண்டனர். திடீர் மூடல் காரணம் என்ன என்று இந்த நிலையில் நகராட்சி ஆணையர் உத்தரவின் பேரில் இந்த ஆதார் மையம் செயல்படுவது தற்போது நிறுத்தப்பட்டுள்ளது. பூங்கா திறந்திருக்கும் நேரங்களான காலை ஐந்து மணி முதல் பத்து மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் மட்டுமே பூங்கா பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அனுமதிக்கப்படுகிறது. ஆதார் சேவை மையம் செயல்படும் நேரங்களில் பூங்கா மூடி வைக்கப்படுவதால் மையமும் மூடப்பட்டுள்ளது. இந்த நிலை பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் வேதனை. கல்வி உதவித்தொகை, மகளிர் உரிமை தொகை போன்ற முக்கிய அரசு திட்டங்களுக்கான விண்ணப்பங்களுக்கு ஆதார் சேவைகளை நாடி வரும் மக்கள் மையம் பூட்டப்பட்டிருப்பதால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து வேதனையுடன் பேசிய பொதுமக்கள், பூங்காவில் ஆதார் சேவை மையத்தை வைத்துவிட்டு அதை பூங்கா திறந்திருக்கும் நேரங்களில் மட்டும் செயல்பட வைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். ஒன்று, ஆதார் மையத்தை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் அல்லது அதற்கென தனியான வழிபாதை அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். மேலும் இந்த இரண்டு கோரிக்கைகளையும் நிறைவேற்றாமல் ஆதார் சேவையை முடக்குவது என்பது அரசின் நலத்திட்டங்கள் மக்களுக்கு சென்றடையாதபடி தடுத்து அரசாங்கத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் செயல் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். நகராட்சி நிர்வாகம் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு ஆதார் சேவை மையம் தொடர்ந்து செயல்படுவதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. அரசின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் முக்கிய அங்கமாக இருக்கும் ஆதார் சேவைகளை முடக்குவது மக்களின் அடிப்படை உரிமையை பறிப்பதற்கு சமம் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்துள்ளனர். ஆதார் மையத்தின் திடீர் மூடல் சீர்காழி மக்களின் அன்றாட வாழ்க்கையை பாதித்துள்ளது. நகராட்சி நிர்வாகம் விரைந்து செயல்பட்டு பொதுமக்களின் கோரிக்கைக்கு செவி சாய்த்து ஆதார் சேவை மையம் தொடர்ந்து செயல்பட வழிவகை செய்ய வேண்டும் என்பதே அனைவரின் ஒட்டுமொத்த கோரிக்கையாகும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.